இனியவர்களே, புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். தூய ஆவியானவர் இறங்கி வர வேண்டும் என உலகமே மன்றாடி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே புதிய திருத்தந்தை சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்று நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நமது அன்பான திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எளிய முறையிலே வாழ்ந்தார்கள். இயேசு சபையில் கொடுக்கத்த அந்த வாக்குறுதியை மனதில் கொண்டு எளிய முறையில் வாழ்ந்தார்கள். எளிய உணவு, எளிய உடை, எளிய இருப்பிடம், வழிபாடுகளில் எளிமை, மக்கள் அனைவரும் எளிமையாக பங்கு பெற வழிபாடுகள், லத்தீன்தான் என்ற ஒரு மரபை கடந்து மக்கள் மொழிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதில் ஆர்வம், மக்களோடு மக்களாக இணைந்து செயல்பட்ட முறை, உலக தலைவர்களோடு நல்ல உறவை கொண்டவராக, உலக தலைவர்கள் சந்திக்கும் போது அவர்கள் காலில் விழுந்து சமாதானத்தை உலகிலே உங்கள் நாட்டிலே உருவாக்கி விடுங்கள் என்பதையும், உலக சண்டைகளை எல்லாம் தீர்ந்து போக வேண்டும், சமாதானம் மலர வேண்டும் என்ற எண்ணத்தோடும் திருத்தந்தை அவர்கள் போராடினார்கள். அது மட்டுமல்ல, பல நாடுகளிலிருந்து வந்த அகதிகளை அவர் அன்போடு ஏற்றுக்கொண்டார். புலம் பெயர்ந்தவர்களை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னார். மதம் கடந்து மனிதம், எல்லா மக்களும் கடவுளுடைய பிள்ளைகள் என்ற எண்ணத்தை எல்லாம் அவர் திணித்தார். பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக பெண்களை வத்திக்கானிலே அலுவலகத்திலும் முதன்மைப்படுத்தினார் என்றெல்லாம் பார்க்கின்றோம். வரும் புதிய திருத்தந்தை இதனை செயல்படுத்துவார்களா? அன்பானவர்களே, மூன்று நிலையிலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். முதல் நிலையாக திருச்சபைக்குள் திருத்தந்தை பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். ஏனென்றால் திருச்சபைக்குள் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த பாரம்பரியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என பல கருதினார்கள். திருச்சபையில் முக்கியமானவர்கள் எல்லாம் 2 கடிதங்களை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு கொடுத்ததில் வரலாறு சொல்லுகிறது. பாரம்பரியம் பாதுகாக்கப்பட வேண்டும், லத்தீன் மொழி பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த பாரம்பரிய நிகழ்வுகள் மரியாதைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்று அந்த பாரம்பரியம், வழிபாடு இவைகளெல்லாம் பாதுகாக்க புதிய திருச்சந்தை கடமை பட்டவராக இருக்கின்றார். பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அது மட்டுமா, இன்று திரு அவையில் நம்பிக்கை குறைந்து கொண்டு இருக்கிறது.
ஏராளமான பேர் இன்று நம்பிக்கையை விட்டு விலகி கொண்டு இருக்கின்றார்கள். மிகச் சிறப்பாக இளையோர், குழந்தைகள் மத்தியிலே நல்ல நம்பிக்கை இல்லாத சூழல், பெற்றோர்கள் கூட நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் உலகளாவிய போக்கில் இருக்கின்றார்கள். ஆகவே கோவில்கள் கூட பல இடங்களில் மூடப்படவும் கோவில்கள் விற்பனையாகக்கூடிய நிலை ஐரோப்பியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது பெரிய பிரச்சனை. திருச்சபை நம்பிக்கையை, கத்தோலிக்க நம்பிக்கையை வளர்க்க வேண்டும் என்பதும் ஒரு பெரிய பிரச்சனையாக திருத்தந்தைக்கு இருக்கிறது. அது மட்டுமா, குருக்கள் எண்ணிக்கை குறைந்து போய்விட்டது, கன்னியர்களின் எண்ணிக்கை மிக குறைந்து போய்விட்டது. ரோமில் கூடக்கூடிய குருக்களையும் கன்னியர்களை வைத்துக்கொண்டு உலகம் முழுவதும் நிறைய குருக்கள் கன்னியர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஏராளமான கோவில்களில் குருக்கள் இல்லை. ஏராளமான கோவில்களில் ஐரோப்பாவில் திருவருட்சாதனங்கள் நடத்தப்படுகிறது, அடக்கம் நடத்தப்படுகிறது. மற்றபடி அங்கு அந்த மறைக்கல்வி, அந்த திருப்பலிகள், தினசரி வழிபாட்டு முறைகள் நடத்தப்படுகிறதா என்பதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறி. ஞாயிற்றுக்கிழமைக்கு எவ்வளவு பேர் கோவிலுக்கு வருகிறார்கள் என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக புதிய திருத்தந்தைக்கு வைக்கப்பட்டு இருக்கிறது. 2012 எவ்வளவு குருக்கள், எவ்வளவு கன்னியர்கள் என்று எடுத்த கணக்கெடுப்பில் இருந்து 2022 எடுத்த கணக்கெடுப்பில் 30 விழுக்காடு குருக்கள் குறைந்திருக்கின்றார்கள், 26 விழுக்காடு கன்னியர்கள் குறைந்திருக்கின்றார்கள். பல கன்னியர் மடங்கள் மூடப்படக்கூடிய நிலை இருக்கிறது. இந்தியாவிலும் பார்த்தோம் என்று சொன்னால் இன்று குருக்கள் கன்னியர்கள் நிலை மிக மோசமாக இருக்கிறது. பல மறை மாவட்டங்களில் பல கன்னியர் மடங்களில் குருத்துவத்திற்கும் அருட்சகோதரியருக்கான அழைத்தலின் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது. இன்னும் திருச்சபைக்குள்ள பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடி இருக்கிறது. திருச்சபை ஒரு வியாபாரம் நடத்தவில்லை, மக்களின் காணிக்கை தானே, மக்கள் வழங்குவது தானே. ஒரு காலத்தில் நிறைய வழங்கினார்கள், இன்று வழங்காத நிலையும் இருக்கிறது. ஆகவே அந்த நிறுவனங்களை, திரு அவையின் நற்செய்தி அறிவிப்பை அல்லது குருக்களை, கன்னியர்களை அல்லது ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதை செயல்படுத்துவதிலும் பிரச்சனை இருக்கிறது. அன்பானவர்களே, உலக தலைவர்களோடு நல்ல உறவை வைத்திருக்க வேண்டும் அல்லவா? அந்த உறவை கொண்டு செல்ல வேண்டும். உலக தலைவர்களோடு நல்ல உறவு கொண்டிருக்க வேண்டும். உலகத்திற்கு பயணம் செல்ல வேண்டும். பல நாடுகளை சந்தித்து அந்த மக்களிலேயே திருச்சபையின் கருத்துக்களை கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் இன்று அவசியமாக இருக்கிறது. இதனை புதிய திருத்தந்தை எப்படி செய்வார்?
இன்னும் பாருங்கள், பல நாடுகளில் பிரச்சனைகள், சண்டைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த சண்டைகள் தீர்க்கப்பட, சமாதானம் மேவிட திருத்தந்தை பலவித முயற்சிகளை எடுக்க வேண்டியது இருக்கிறது. வழிபாடுகளெல்லாம் நமது இன்றைய சூழலுக்கு தகுந்தபடி வர வேண்டும். அதெல்லாம் வருமா? இன்றைய மக்களின் தேவைக்கேற்றபடி செயல்படுமா? திருத்தந்தை பிரான்சிஸ் பெண்களின், கைதிகளின், எய்ட்ஸ் நோயாளிகளின் பாதங்களையெல்லாம் கழுவினாரே, அப்படிப்பட்ட ஒரு சூழல் வருமா என்பதெல்லாம் நினைக்க வேண்டியிருக்கிறது. குருத்துவத்திற்கு பொது குருத்துவம் கிடைக்குமா? பெண்கள் குருத்துவம் என்ற கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது. அதுவும் பெரிய சவாலாகத்தான் புதிய திருத்தந்தைக்கு இருக்கிறது என்பது உண்மையாக இருக்கிறது. இதனை எல்லாம் இன்னும் கடந்து இன்றைய உலகளாவிய நிலையிலே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அருமையான இயற்கையை பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற கருத்தை கொடுத்தாரே, அந்த கருத்து தொடரப்பட வேண்டும். இன்னும் AI, artificial intelligence என்ற அருமையான சூழல் வளர்ச்சி என்று வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதனையெல்லாம் பயன்படுத்தி திரு அவை வளர வேண்டும். மக்கள் மத்தியிலே அந்த திரு அவை நல் கருத்துக்களை கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று அறிவியல் பூர்வமான சிந்தனைக்கும் திரு அவை இடம் கொடுத்தால்தான் இந்த உலகத்திலே நல் உறவை வளர்க்கிறது, இந்த உலக வளர்ச்சியை திரு அவை ஏற்றுக்கொள்கிறது என்ற கருத்துக்களெல்லாம் பெரிய பிரச்சனைகளாகத்தான் புதிய திருத்தந்தைக்கு இருக்கிறது. வத்திக்கானில் கூட அகதிகள் தங்கியிருக்கக்கூடிய சூழல் என்று இருக்கிறது. வரும் காலங்களில் இந்த அகதிகள், புலம்பெயர்ந்தவர்கள், இன்னும் அனாதையாக இருப்பவர்கள், ஏழை எளிய மக்கள், குழந்தைகள், இன்னும் திரு அவையிலே குருக்களால் கன்னியர்களால் வஞ்சிக்கப்பட்ட, தவறு செய்யப்பட்ட சூழலில் இருப்பவர்கள், இதனையெல்லாம் மாற்றிட என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் திரு அவை நினைத்து பார்க்க வேண்டும் என்பது புதிய திருத்தந்தைக்கான பிரச்சனைகள். அன்பானவர்களை, என்ன செய்திட தூய ஆவியானவர் செயல்பட வேண்டும் என மன்றாட வேண்டும். தூய ஆவியானவர் புதிய திருத்தந்தையோடு இருந்து உலகத்தில் எல்லா மக்களும் கடவுளின் பிள்ளைகள் என்ற எண்ணத்தோடு இருக்க வேண்டும். திருச்சபை தன் நிலையை தன்னுடைய மதிப்பீடுகளாகிய மனிதர்களை தேடுவேன் என்பதை மையமாக கொண்டு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீட்பை கொண்டு வந்தார் என்பதில் திடமாக இருந்து தூய ஆவியின் கொடைகளை, கனிகளை மக்களுக்கு கொடுக்கும் நல்ல திரு அவையாக மாற்றப்பட வேண்டும். இன்னும் உலக மக்கள் அனைவரையும் ஒரே குடும்பமாக பார்க்கும் சூழல் உருவாக்கப்பட வேண்டும். எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்ற எண்ணம் வர வேண்டும். காலத்திற்கு உட்பட்டவராக இல்லாமல் காலத்தை கடந்து இக்காலத்திலும் தூய ஆவியானவர் செயல்படுகிறார் என்பதை உணர்ந்து விவிலிய அடிப்படையிலும் மரபிலும் திருச்சபையின் கொள்கை பிடிப்பிலும் இருந்து பலவிதமான கருத்தரங்குகள், பலவிதமான உரையாடல்கள் நடத்தப்பட வேண்டும். அதிகார குவிப்புகள் குறைக்கப்பட வேண்டும். திருத்தந்தை ஆயர்கள் தான் என்ற மனநிலை மாற்றப்பட்டு இந்த திருத்தந்தை ஆயர்கள் மக்கள் பணியாளர்கள் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். நமது இந்தியாவை பொறுத்த வரைக்கும், அதுவும் தமிழகத்தில் ஆயர்கள் பெரிய வரவேற்பை, பெரிய ஒரு பாராட்டுகளை, ஒரு பெரிய ஒரு மதிப்பை, சூழலை கொண்டதாகத்தான் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருப்பது மாற்றப்பட வேண்டும். இதுவும் திருத்தந்தைக்கு பெரிய சவால். சாதி அடிப்படையில் இன்று பல நியமனங்கள் சாதி அடிப்படை திரு அவையில் புகுந்து இருப்பதும் வருத்தத்துக்குரிய சவாலாகத்தான் திருத்தந்தைக்கு இருக்கிறது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் உங்கள் இந்தியாவில் தமிழகத்திலே சாதியை ஒழிக்க ஒவ்வொருவர் முயலுங்கள் என்று சொன்னார். புதிய திருத்தந்தை என்ன எடுக்கப் போகிறார் என்பதெல்லாம் பெரிய பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற தூய ஆவியானவர் புதிய திருத்தந்தையோடும் அவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய கர்தினால்களோடும் திரு அவையோடும் இருக்க வேண்டும் என செபியுங்கள். நாம் அனைவரும் செபிப்போம். புதிய திருத்தந்தை மறு கிறிஸ்துவாக இருந்து செயல்படுவார். நன்றி, வணக்கம்.